நீ யார் பிள்ளை? குட் பை யாரு? அம்மா குட் பை யாரு? போ, அரிசி அரிசி ஓட்டணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து நைட்டு முடிக்க நான் வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்க்குறேன் தம்பியை வச்சுக்கிட்டே அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே வீடியோ எல்லாமே எடிட் பண்ணிவிட்டு போஸ்ட்டு போட்டுட்டு எட்டரைக்கு மேலே தான் நான் வந்து வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மாவாட்டுறோம். ஃபர்ஸ்ட் டைம் அந்த அக்கா வாங்கி கொடுத்த கிரைண்டர்ல வந்து மாவாட்டுறோம். தண்ணி இல்லை, தண்ணி தெளிச்சு உளுந்து வந்து போட்டிருக்கேன், மாவாட்டிகிட்டே இருக்கேன். கிரைண்டர்ல மாவை போட்டு விட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கலாம் அப்படின்ட்டு விளக்கிட்டு இருக்கேன்.
தம்பி வரியா?
தங்கப்பில தம்பி கை வைக்க கூடாது. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு அப்படின்னா, தம்பி கையை உள்ள இழுத்துரும் வாசுச்சி.
தயிர் வெங்காயம், காய் சாப்பாடு, வெஜிடபிள். இன்னைக்கு உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சொட்டையில வந்து நான் வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சிருக்கேன், அதனால உங்களுக்கு வந்து அப்படி தெரியுது. வந்து விளக்கெண்ணெய் வந்து தேய்ச்சிருக்கேன். ரொம்ப ஹீட்டா இருக்கு உடம்பு, சூடு பிடிச்சிக்குது அடிக்கடி, அதனால விளக்கெண்ணெய் வந்து தேய்ச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து இந்த தம்பியோட விளையாட்டு ஜாமான் பாதி விளையாட்டு ஜாமான், அப்புறம் உடஞ்சி போன பந்து எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு நம்ம வந்து அந்த குடம் ஒன்று வாங்கினேன், குப்பை தொட்டி ஒன்று, குப்பை மரம் ஒன்று வாங்கினேன். அவ்வளோ போட்டேன், ரெண்டு சாக்கு நிறைய போட்டேன். வாட்டர் பாட்டிலே ஒரு சாக்கு வந்துருச்சு. ரெண்டு சாக்கு நிறைய போட்டு நாற்பது ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஐம்பது ரூபா கையில கொடுத்தேன். இந்த குடத்துக்கு வாங்கினேன். அந்த குப்பை தொட்டியை தூக்கிட்டு போய் ஒரே அட்டூழியம் பண்றேன். இன்ன வரைக்கும் இந்த குடத்தை வச்சு தப்படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த குப்பை தொட்டியை தூக்கிட்டு போயிருக்கேன். அதை உடைக்கிறதுக்குள்ளாட்டி வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன் அது வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேங்கிறதா? நம்மளோட டஸ்ட்பின். இதே வீட்டுல இல்லாம வேலைக்கு போயிருந்தோம்னா இந்நேரம் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு மாவாட்டிட்டு வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு நம்ம வேலைக்கு போயிருந்திருப்போம். ரொம்ப சோம்பேறிங்க நான் வர வர.
வார அவனை. அரிசி எப்படிலாமா பண்ணுவ?
அரிக்கணும்லக்கா, கட் பண்ணிக்கோ,
எதுக்கு அரிசி அரிக்கிற?
கட் பண்ணி ஃபேன் ஆஃப் பண்ணிக்கோங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிக்கோங்க. என்னம்மா அரிசியா? பச்சை அரிசியும் போட்டிருக்கேன், வயிறு வலிக்கும். அரிசி தின்னு எங்க போறாரு துரை? சோகா பிடிச்சுக்க அரிசி தின்னேனா தம்பி. ஆனா நாங்கெல்லாம் சின்ன வயசுல அரிசி திம்போம். இப்ப நம்ம பிள்ளை, ஆனா எங்க அம்மாலாம் எங்களுக்கு சத்தம் போடுவாங்க சோகா பிடிச்சுக்கணும். அப்ப நம்ம கேட்க மாட்டோம். இப்ப நம்ம பிள்ளைங்க நம்ம எடுத்து திங்கிறப்பதான் ஐயோ வேணாமே சோகா பிடிச்சுக்கணும் அப்படின்னு தோணும். அச்சி நேத்து நல்லா வெளுத்து வாங்கி விட்டேன் தம்பியை. நேத்து நைட்டு ரேஷன் அரிசி எடுத்து அவன் போய் சாப்பிடலி வாய்க்குள்ள கடவாக்குள்ள போட்டு இவ்வளவு வச்சிருக்கேன் இங்க. அச்சியா வைக்கலையா? அரிசி திம்பியா? அரிசி திம்பியா? அம்மா கிஸ் கொடு.
அவ்வளோதானா? வாமா, நேத்தா ரேஷன் கடையில அரிசி வாங்கிட்டு வந்தேன். அதனால அரிசியில கல்லு மண்ணு இருக்கா என்னன்னு தெரியல. அதனால ஒரு தடவை அரிசி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம வந்து அரிக்காமே போட்டுக்கலாம். இருந்தாலும் நான் அரிசி பார்த்து தான் போடுவேன். உளுந்தை வந்து ஆட்டிட்டேன், உடனே ஆட்டிருச்சு.
அதுங்கோட்டிமா.
ம் முதல்ல வச்சிருந்த கிரைண்டர்லாம் லேட் ஆகும், அதனால நம்ம லேட்டா அரைச்சிக்கலாம், அரிசியை கழுவி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா உளுந்து உடனே ஆடிடுச்சு. தம்பிக்கு வந்து வயிற்றுக்கு சோத்தை ஊட்டி விட்டு அவனை விளையாட விட்டேன். இன்னும் வீடியோ போடல, இப்படி உட்காந்துருக்கேன். ஏய் போட, இப்பதான்டா கொடுத்தேன். முகரை பாரு, நல்லா ஒத்துதுன முகர மாதிரி. பிஸ்குடி அம்மாவுக்கு. நீ யார் பிள்ளை? குட் பை யாரு? ஓ அம்மா, குட் பை யாரு? போ, அரிசி அரிசி ஓட்டணும் போ. இந்த அதுல இருக்கிறத பொறித்து விஜய், இருக்கிறத பொறித்துன்னு. ஏய் உள்ள பாத்திரம்லாம் இருக்கு, தள்ளி விட்டுறாத, இங்கிட்டு வா. இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கும் போதே எடுக்கலாம். ஆனா எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகணும், நான் இப்படி பண்ணி விட்டுருவேன். யாரெல்லாம் என்னை மாதிரி இப்படி மாவு தோண்டுவீங்க அப்படின்னு.
நம்ம வீட்டில் வந்து ரெண்டு ட்ரம் இருக்குது. நல்ல தண்ணி ட்ரம் ஒன்று, உப்பு தண்ணி ட்ரம் ஒன்று. நல்ல தண்ணி ட்ரம்மில் வந்து நம்ம நல்ல தண்ணி வந்து நம்ம குளம் குடிக்க குடிக்க நம்ம சோறு குழம்பு வைக்கிறதுக்கெலாம் அந்த ட்ரம்மில் இருந்தால் மோந்துக்குவோம். அந்த ட்ரம் வந்து நம்ம தொடவே மாட்டோம். மற்றபடி உப்பு தண்ணி ட்ரம்மில் தான் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஒரு ட்ரம்மு தான் இருக்குது. நம்ம துணி துவைக்கிறதுக்கும் அந்த தண்ணியை மோந்தோம் அப்படின்னா தண்ணி வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு தண்ணி வரும்போது நான் எங்கனக்குள்ளே வந்து பிடிச்சிக்குவேன். அது மாதிரி தான் இன்றைக்கி பிடிக்கலான்ட்டு வந்திருக்கேன் துணி துவைக்கிறதுக்காக. நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்காக தான் தண்ணி பிடிச்சிட்டு வந்தோம். துணி துவைக்கும் போது லைட்டாக தூத்த விழுந்துச்சு. அதனால செல்லு நனைஞ்சிடும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. துணிமணியெல்லாம் தம்பியெல்லாம் தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து துணியெல்லாம் துவைச்சேன். துணி துவைச்சிட்டு காய போட்டு வந்தேன். தம்பியும் கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு நம்ம வந்து சந்தைக்கு தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இப்போ நம்ம வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட்டு வந்து சாம்பார், காலையில் மாவாட்டினோம் இல்லையா, அது வந்து காலையிலேயே உப்பு போட்டு வச்சுருந்தேன். ஓரளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு, புளிச்சிடுச்சு. அதனால சரி மாவுலேயே தோசை ஊற்றிடலாம் அப்படின்ட்டு நான் காய்கறிகள்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காய்கறிகள் எல்லாமே நான் சந்தையில் வாங்கினது கிடையாது. மாமா வண்டிக்கு போயிட்டு வரும்போது வாடகைக்கு போயிருப்பாங்கல்ல, தோட்டம் தரவங்களுக்கு வாடகைக்கு போயிருப்பாங்க, ஆள் ஏற்றிட்டு போயிருப்பாங்க. அப்போதைக்கு அவங்க நம்மளுக்கு வந்து காய்கறிகள்லாம் கொடுத்து விடுவாங்க. அது மாதிரி கொடுத்து விட்ட காய்கறிகள் தான். இன்றைக்கி நான் சந்தையில் வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டு மட்டும்தாங்க வாங்கினேன். அப்புறம் மளிகை சாமான் வாங்கினேன். மற்றபடி காய்கறிகள்லாம் நம்மளுக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு நான் வந்து காய்கறிகள்லாம் அவ்வளோக்கா நான் வாங்கலை. சரி அப்படின்ட்டு நம்ம வந்து ஏன் நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, தம்பி வந்து டிவியில் வந்து பொம்மை படத்தை ஜாயின் பண்ணி விட்ருக்கேன். அதனால தம்பி வந்து அது காப்பிரைட் விழுகும். தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்காக நான் அப்படி வந்து பண்ணி விட்ருக்கேன். இல்லைன்னா தம்பி சமையல் பண்ணவே விட மாட்டான், அழுதுகிட்டே இருப்பான். மாமாவுமே திட்டிக்கிட்டே இருந்தார், அவனுக்கு எடுக்கிறதே நீ தான் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தார். வேறு வழியும் இல்லைங்க. அவன் அது எப்படி சொல்கிறதுனா அழுதுகிட்டே இருக்கான், என் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறான். இதே நம்ம பொம்மை டிவியில் செல்லு கொடுத்தா தான் தப்பு. டிவியில் பார்க்க வர்றதே அது அடிக்டட் தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் தம்பி ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கான். சாப்பிட்றப்ப மட்டும்தான் நான் வந்து டீ போட்டு விடுவேன். மற்றபடிலாம் அவனுக்கு நான் வந்து செல்லு கொடுக்கறதில்ல. ஆனால் நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போதும் சரி, நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணும்போதும் சரி, நம்ம செல்லு யூஸ் பண்ணுறது அவ்வளோ நுணுக்கமாக பார்க்குறான். நம்ம என்ன பண்ணாலும் உடனே அப்படியே பார்த்து பண்ணுறான். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு தடவை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அதை நல்லா பார்த்துட்டே இருந்தான். நம்ம ஒரு தடவை கர்நாடகா போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த விலாக்லேயும் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டாண்டில் நம்ம செல்லை வச்சு வீடியோ எடுப்போம்ல, அதே மாதிரியே இவனும் கையில் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி நம்ம பண்ணுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்கான். என்ன பண்ண போகிறோமோ தெரியல. அவனுக்கு முதல்ல ரெண்டே ரெண்டு தோசையை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு அவனுக்கு பசி அமர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் மாமாட்ட. சரிப்பா அப்படின்னாரு. அதனால தம்பிக்கு மட்டும் ஒரு ரெண்டு தோசையை ஊ ஊற்றிட்டு வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். தம்பி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்களுமே சாப்பிட்டோம்.
இது மாயமா மந்திரமான்னு தெரியல. நான் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இதே வேலையை தான் பார்த்தேன் வீட்டில். ஆனால் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கும்போது இதே வேலையை தான் பார்க்குறேன். நான் தான் இப்படி இருக்கேனா இல்லை எல்லாரும் இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தம்பி விளாண்டுட்டு சாப்பிடவே மாட்டேன்ட்டான். ஒரு வழியாக நான் அவங்கள பேய் வருது அது வருது இது வருதுன்னு சொல்லி ஒரு வழியாக பயமுறுத்தி ரெண்டு தோசை சாப்பிடல. ரெண்டு தோசை சாப்பிட்டா தான் வயிற்றுக்கு சாப்பிட்டான்னு அர்த்தம். ஆனால் ஒன்றரை தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறமா பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தம்பியை தூங்க வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து பெட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த சுற்று
தூங்கு. ஐயோ, தூக்கம் வந்துருச்சா? ஆ சரி, கண்ணு மூடி தூங்கு.
லைட்டாக இருந்து.
குண்டியெல்லாம் தெரியுதா? டேய். ம்.
மற்ற பிள்ளைய மாதிரி இவனை ரொம்ப நேரம் தூங்க வைக்கணும்லாம் இல்லை. லைட் ஆஃப் பண்ணாவே தம்பி தன்னால் தூங்கிடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாகை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.